Meezan டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி இளம் கன்று பயமறியாது, ஆழமறிந்து கால விட்டாங்களா சட்டத்தரணி நதீஹா அப்பாஸினுடைய சாதனை முழு நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த சாதனை களம் எப்படி அமைந்தது, என்னென்ன சவால்களை அவங்க எதிர்கொண்டாங்க, இந்த ஒரு விஷயத்தை எப்படி கையாண்டாங்க என்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்த லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு மூணு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு சங்கதி தான் இது. அந்த மூணு கேரக்டரும் யாரு, என்ன ஏது அப்படின்றத நான் சொல்லிட்டா உங்களுக்கு இந்த கதை அம்சம் இலக்குவாக புரியறதுக்கு வாய்ப்பாக அமையும். நதீஹா அப்பாஸ் புத்தள மாவட்டத்தினுடைய மாவட்ட நீதிமன்றத்தினுடைய ஒரு சாதாரண ஒரு சட்டத்தரணி. மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறவர் தான் நதி அபர்ணா. அதே கோர்ட்ஸ்ல ஒரு சாதாரண சட்டத்தரணியாக பணியாற்றுறவங்க சட்டத்தரணி பிரியங்கா. இந்த மூன்று பேரை சுத்தி நடக்கிற கதை அம்சம்தான். இந்த கதை எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல் நீதிமன்றத்துல ஒரு கேஸுக்காக ஆஜரானவங்க தான் சட்டத்தரணி பிரியங்கா. பிரியங்கா எதிர்பார்க்காத அந்த நாள், அந்த சம்பவம் பிரியங்காவை கைது செய்து குற்றவாளி கூண்டில் ஏற்றினது மட்டுமல்ல, சிறை செல்வதற்கான ஒரு குற்றச்சாட்டும் அங்க முன்வைக்கப்பட்டது நீதிபதியினால. நதி அபர்ணா இவ மீது வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தை அவமதிச்சாரு, அதற்கான கௌரவத்தை கொடுக்கல என்ற குற்றச்சாட்டும், தலை சாய்க்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைத்து கைது செய்யப்பட்டு இருபத்தைந்து லட்சம் பெறுமதியான சொத்து மதிப்பீட்டுக்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படணும், கூடவே இரண்டு சரீர பிணைகளும் அவக்கு பிணையாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து இவக்காக வாதாடுவதற்கு யாரும் முன்வராத இந்த சந்தர்ப்பத்துல இப்படியான ஒரு விஷயம் வந்து நதீஹா அப்பாஸுடைய காதுக்கு எட்டவே உடனடியாக விரைந்து போறாங்க நதீஹா அப்பாஸ். பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட இந்த இளம் சட்டத்தரணி பிரியங்கா, இந்த வழக்கு தொடுநர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நீதிமன்றத்தினுடைய மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. அனைத்து சட்டத்தரணிகளும் கொஞ்சம் ஒதுங்கி நின்றாங்க. காரணம் என்னவோ தெரியவில்லை. இருந்தாலும் நதீஹா அப்பாஸ் உடனடியாக சுதாகரிச்சு கொண்டு இந்த ஒரு விஷயத்தை இப்படியே விட்டுட்டால் சில மணி நேரத்துல வந்து இந்த பிரியங்கா என்ற சட்டத்தரணி சிறைவாசம் செல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை உருவாகுமே என்ற பட்சத்துல இந்த ஒரு சவாலை கையில் எடுத்து இந்த ஒரு விஷயத்தை நகர்த்த ஆரம்பிச்சா. இவள் முதற்கட்டமாக எடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தளம் மாவட்டத்தினுடைய சட்டத்தரணி சங்கத்தை அணுகினா அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான், இதுல எங்களுடைய சட்டத்தரணிகள் சம்பந்தப்படுவதை நாங்க விரும்பல, இந்த ஒரு விஷயம் எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கையை விரிச்சாச்சு. என்ன பண்ணலாம் என்று பல்வேறு விஷயங்களை யோசிக்க நேரமும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிற நேரத்துல தான் இவளுக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ இளம் சட்டத்தரணி, சட்டத்துறையில வந்து இவருடைய எதிர்காலம், அதே போல இந்த மாவட்டத்தினுடைய இந்த பிரதேசத்தினுடைய ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியோடு இந்த ஒரு விஷயம் சவாலுக்கு நிற்பதும் மல்லுக்கு நிற்பதும் எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு விஷயமாக நதீஹா அப்பாஸுக்கு இருந்திருக்கும் என்பது நமக்கு தெரியுது. நதீஹா அப்பாஸ் உடனடியாக தானே முன்னின்று இந்த ஒரு விஷயத்தை வழக்காடலாம் என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. மரியாதையுடனும் அந்த நீதிபதிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுத்துவிட்டு இவருடைய வாதங்களை முன்வைக்க ஆரம்பித்தார். இரண்டு விஷயங்கள் தான் கோடிட்டு சொல்லியிருந்தார். இந்த குறித்த சட்டத்தரணி இந்த மன்றில் பல வருடங்களாக சேவையாற்றி வருகிறவர். இவர் விசாரணை தவிர்ப்பதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இங்கிருக்கின்ற பிரச்சனை இப்போது சொல்லப்படுகின்ற இந்த பிணை என்ற ஒரு விஷயத்தை இப்போதைக்கு செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று, இந்த பிணையை தளர்வு செய்யுங்கள், அல்லது இந்த பிணையை நிறைவேற்றுவதற்கான கால அவகாசத்தை தாருங்கள் என்ற ஒரு விஷயம்தான் முன்னிலையாக வைத்தார். இந்த ஒரு விஷயம் மறுக்கப்பட்டதோடு சிறை வாகனத்துல உடனடியாக இந்த இளம் சட்டத்தரணி பிரியங்கா ஏற்றப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அனைத்து சட்டத்தரணிகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் என்ற ஒரு சட்டத்தரணியாக மட்டுமல்ல, ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு மனுஷியாக இந்த இளம் சட்டத்தரணி நதீஹா அப்பாஸ் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அப்போதுதான் இதுக்கான ஒரு தீர்வாக உடனடியாக நடந்தவற்றையெல்லாம் எழுத்து மூலம் எழுதி மீடியாக்கள்ல மக்கள் மயப்படுத்தலாம், யார் கண்ணில் பட்டாவது, இதுக்கு தகுதியுள்ளவங்க இதுக்கான நடவடிக்கை எடுக்கட்டுமே என்ற இறுதியும் அறுதியுமான ஒரு முடிவுக்கு இவ வாரா. இப்படியான ஒரு விஷயத்தை கையாளும் பொழுது இவருடைய வாழ்க்கை குறித்து, இவருடைய சட்டத்துறை சார்ந்த விஷயங்கள், இவருடைய எதிர்காலம் குறித்து எத்தனையோ அச்சங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்துக்காக அதை வந்து மீடியாக்கள்ல பப்ளிக்கா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் கொழும்பில் இருக்கின்ற சட்டத்தரணி சங்கத்தினுடைய அலுவலகத்துக்கு இந்த செய்தி எட்டிய போது உடனடியாக நதியா அப்பாஸை அவங்க தொடர்பு கொண்டு விஷயங்கள் எல்லாம் கேட்டு அறிஞ்சதோட உடனடியாக துரித கதியில இந்த ஒரு விஷயத்தை சட்ட ரீதியாக அணுகலாம் என்ற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. முடிவுக்கு வந்தவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்ட ரீதியாக மேல் நீதிமன்றத்துல இப்படியான ஒரு தீர்ப்பு வந்தால் அதை சவாலுக்குட்படுத்தும் வகையில மேல் முறையற்ற நீதிமன்றத்துல இதை வந்து சவாலுக்குட்படுத்தலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்ததுனால உடனடியாக திங்கட்கிழமை விடுமுறை தினமாக இருந்தும் கூட அதனுடைய முதல்வராக கடமையாற்றுகிறவர் நீதிபதி லஃபார் அவர்களை அணுகி இந்த ஒரு விஷயத்துக்காக அதன் கதவுகள் திறக்கப்படணும், இந்த சட்டத்தரணி சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படணும் என்ற விஷயத்துக்காக இந்த ஒரு தீர்ப்பை சவாலுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற விஷயங்களை பேசி உடனடியாக செயல்பட ஆரம்பித்தது.
நீதிபதி லபார் பெருநாள் தினமாக இருந்தாலும் கூட இந்த ஒரு பெண் சிறையிலிருந்து விடுதலையாக வேண்டும், அது சட்டப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக உடனடியாக நீதிபதி பெர்னாண்டோ உள்ளிட்ட குழுக்களோடு அந்த அமர்வு ஆரம்பிக்கப்படுது. உடனடியாக தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்ட சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து அது சார்ந்த வழக்கறிஞர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த ஒரு விஷயம் பரிசீலனைக்கு எடுத்ததன் விளைவாக உடனடியாக சிறையில் இருந்த அந்த சட்டத்தரணி பிரியங்கா விடுதலை செய்யப்படுறது மட்டுமல்லாமல் குறித்த நீதிபதியையும் ஏப்ரல் இறுதி பகுதியில விசாரணைக்காக வரும்படி ஒரு நோட்டீஸையும் அனுப்பி வச்சாங்க. உடனடியாக இந்த பிரியங்கா விடுதலையானார். இங்கு வரலாற்று சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விடுமுறை தினத்துல மேன்முறையீட்டு நீதிமன்றம் இயங்குகின்ற ஒரு வழக்காறு இதுவரைக்கும் இல்லாதிருந்தது. அந்த ஒரு சாதனையும் இந்த பெண்ணுக்கான இந்த சட்டத்தரணிக்காக அந்த கதவுகள் திறந்து அங்கு இந்த ஒரு வழக்கு சவாலுக்கு உட்படுத்தப்பட்டு அவக்கான விடுதலையும் பெற்றுக்கொள்ளப்பட்டது. இதனுடைய துவக்கப்புள்ளி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வகையில ஒரு சிங்கப்பெண்ணாக இத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு தன்னால் முடியுமான ஒரு விஷயத்தை சட்ட ரீதியாக செய்து கொள்ளலாம் என்பதையும் தாண்டி மீடியாக்கள் இந்த ஒரு விஷயத்தை பரப்புரை செய்ததன் காரணமாக இந்த ஒரு விஷயம் நடந்து முடிந்திருக்கிறது என்றால் அந்த புகழுக்கும் அந்த வாழ்த்துக்கும் தகுதியான சிங்கப்பெண் என்னை பொறுத்த வகையிலும் மீசான் டிவியை பொறுத்த வகையிலும் நதீஹா அப்பாஸ் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது என்பதுதான் யதார்த்தமானது. சங்கம், சட்டத்தரணி சங்கம் ஏன் ஒதுங்கி கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வகையில் இந்த இளம் சட்டத்தரணி ஒரு சர்ச்சைக்குரியவராக இருந்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது விடயம், எதற்கு வீண் வம்பு ஒரு மேல் நீதிமன்றத்துடைய நீதிபதியை சவாலுக்கு உட்படுத்துவது என்பது எதிர்காலத்தில் தொழில் ரீதியாக நமக்கு ஏதும் சிக்கல்கள் வரலாம் என்பதனால் ஒதுங்கியிருக்க வாய்ப்புண்டு. இதையெல்லாம் தாண்டி ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணியாக கடமையாற்றுகின்ற நதீஹா அப்பாஸ் இந்த விஷயத்துல இறங்கி இந்த ஒரு விஷயத்தை சவாலுக்கு உட்படுத்தினது மட்டுமல்லாமல் அவருக்கான விடுதலை வாங்கி கொடுத்தது என்பது வாழ்த்துக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சங்கங்கள் கைவிட்டதுக்கு பின்னாலும் என்ற ஒரு விஷயத்தை நாங்க பதிவு செஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு விஷயம் இங்க பார்க்கணும், அவமதிப்பு என்பது என்ன, இது சம்பந்தமாக உண்மையில் என்னதான் நடந்த அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தால், இந்த வழக்குக்கு ஆஜரான இந்த சட்டத்தரணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதன்முறையாக அந்த கேஸ்ல அவர் ஆஜராகிறார். அந்த இடத்திலே நீதிபதிக்கு அவர் மீது அதிருப்திகள் இருந்திருப்பதாக தெரிய வருகிறது. அது உண்மையும் கூட, யதார்த்தமான ஒரு விஷயமும் கூட. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வழக்குக்கு ஆஜராகும் பொழுதோ அதே விஷயம் ரிப்பீட் ஆனதுனால, இது கோர்ட்ஸ் அவமதிக்கிற ஒரு விஷயம் என்பதனால இதுக்கான நடவடிக்கையை ஜட்ஜ் எடுத்திருக்கிறார் என்பதும் யதார்த்தமாக நமக்கு தெரியுது. உண்மையிலே என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவணங்கல்ல அப்படின்னு ஒரு விஷயம்தான் அவமானமாக சொல்லப்படுது. உண்மையிலே தலை வணங்குதல் என்பது என்ன அப்படின்னு பல்வேறு சட்டத்தரணிகளை அணுகி கேட்டதுல அவன் சொல்ற விஷயம்தான், இது எழுத்து வடிவிலான சட்டம் கிடையாது, இது மரபு ரீதியாக வந்த ஒரு வழிமுறை. எனவே நீதிபதிக்கு தலை வணங்குவது என்பது கிடையாது. எந்த ஒரு ஜட்ஜும் தனக்கு தலை வணங்க வேண்டும், தன்னை மரியாதையாக நடத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் கோர்ட்ஸுக்கான மரியாதை தான் அது. ஜட்ஜ் அந்த ஆசனத்துக்கு வந்தால் கூட அவரும் தலை சாய்த்து எழுந்து நின்று அமர்வதுதான் வழக்காறு. எனவே அது ஆசனத்துக்கான மரியாதை, மன்றுக்கான ஒரு மரியாதை. இதை அவர் உற்று நோக்கியிருக்கலாம், கவனித்திருக்கலாம் என்பதனால்தான் இப்படியான ஒரு நடவடிக்கைக்குள் அவர் போயிருக்கிறார் என்ற பல்வேறு விஷயங்களை கேட்டறிய முடிந்தது. இந்த தீர்ப்பு சம்பந்தமாக எமக்கு விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அதுக்கு அருகதையும் கிடையாது. காரணம், மேல் நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி என்பதனால் அவருக்கான அபிமானங்கள் உண்டு. அதை நாங்கள் விமர்சிப்பதற்கில்லை. சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்துகின்ற பொறிமுறைகள் அவை பயணிக்கட்டும். இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் எப்படி நடந்திருக்க வேண்டும் என்ற ஒரு விமர்சனங்கள் இப்போது சொல்லப்படுகிறது. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, சட்ட ரீதியாக அன்று ஒரு பரஸ்பர அமைப்பில் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தை அணுகி உங்களுடைய மெம்பர்ஷிப்பில் இருக்கிற ஒரு சட்டத்தரணி அவர் விஷயத்தில் எனக்கு அதிருப்தி இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தால் இந்த இளம் சட்டத்தரணிக்கு அது ஒரு போதனையாக அமைஞ்சிருக்கும். அவவும் அவர் திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அல்லது கோர்ட்ஸினுடைய நிர்வாக துறையோடு இணைந்து ரிஜிஸ்ட்ரார் மூலம் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அங்க இந்த சட்டத்தரணி குறித்து இப்படியான அதிருப்தி என்னுள் இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தால் அவவும் அவருடைய அவருடைய நடத்தைகளை மாற்றியிருக்கலாம். இதை தாண்டி சட்டப்படி ஏதாவது செய்ய முடியுமாக இருந்தால் அதையும் செய்திருக்கலாம். அது எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த வழக்கு ஆஜராகின்ற அந்த சட்டத்தரணி எந்த கேஸ்ல வந்திருக்கிறாரோ அந்த கேஸ்ல ஃபைல்ல இந்த சட்டத்தரணி குறித்து எனக்கு அதிருப்தி இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்கலாம். இங்க இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது மன்றில் தனக்கு முன்னிலையில் தனக்கு மரியாதை தரவில்லை என்ற ஒரு விஷயத்துக்காக கைது செய்து தடுத்து வைத்து பிணை வழங்கி பிணை நிறைவேற்றப்படாதனால் விளக்கு மறியலில் அனுப்பி வைத்த ஒரு விஷயம் சட்டத்தினூடாக சரியான பொறிமுறையா அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது தவறு என்று வந்துவிட்டால் இந்த நீதிபதியினுடைய அந்த நீதிபதி என்ற பதவி பறிபோவதற்கான வாய்ப்பு உண்டு என்ற ஒரு விஷயம் பேசப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்தினுடைய நடவடிக்கைகள் எப்போதும் நீதிபதி தலைமையாக இருந்து அவருக்கு கீழ் சட்டத்தரணிகள் ஒர்க் பண்ணுவாங்க, அதே போன்று நிர்வாகத்துறையினர் ஒர்க் பண்ணுவாங்க. அனைவரும் ஒருமித்த கருத்திலே அந்த பயணம் செல்லுகின்ற பொழுதுதான் அந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் சீர சிறப்பமாக நடந்து முடியும். எனவே அதிருப்தி தருகின்ற விதத்தில் சட்டத்தரணிகள் நடந்து கொள்ளவும் கூடாது என்பதுதான் எமது வேண்டுதலாகவும் இருக்கிறது. எனவே நீதித்துறை சுயாதீனமாக இருக்கும் வரைக்கும் அனைவரும் சுபிட்சமாக வாழ்வதற்கான வாய்ப்பு பிறக்கும் என்பது எமது எதிர்பார்ப்பு. எனவே இந்த ஒரு விஷயம் சுமூகமாக முடியட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு, நீதித்துறை என்றும் கௌரவமாக வாழட்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் ஒரு தடவை இந்த சிங்கப்பெண்ணுக்கு அவருடைய சட்டத்துறையின் எதிர்கால வாழ்க்கை சுபிட்சமாக அமையவும், வாழ்வாங்கு வாழவும், உச்சத்தை தொட்டு சமூகத்திற்கும் நாட்டிற்கும் கீர்த்தியை உண்டு பண்ணட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை மீசான் டிவி பிரத்யேகமாக நதீஹா அப்பாஸ் என்ற சட்டத்தரணிக்கு முன்வைக்கிறது என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.